இங்க வேலைக்கு வந்துட்டு இருக்கும்போது அங்க பக்கத்து வீட்டு பையனோட தொடர்பு வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம்
அப்போ ஒருத்தனை கூட்டின்னு வந்து கதவு போடுறதுக்கு கூட்டம் மேடம், அவன் கூட தொடர்பு வச்சிருக்கு.
அதுக்கப்புறம்
ஆனா இங்க கதவு தச்சுக்கு வந்திருந்தான் பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அவன் வந்து பாத்துட்டு இருக்கான்.
இல்ல.
அதுக்கப்புறம்
60,000 கொடுத்தாங்க, 80,000 இல்ல.
யாரு?
இவர் கொடுத்தாரு.
எதுக்கு?
அவருக்கு தான்
உடல் உறவு ஏற்படுத்துறதுக்கு.
உங்க பேரு?
தவமணி.
என்னாச்சு உங்களுக்கு? வெயில்னால வந்திருக்கா முகத்துல?
மூக்குல அடிப்பட்ட காயம் மேடம். அடிப்பட்ட காயம்.
என்ன
என்னென்ன இது? தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க.
என்னது?
தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க. என்ன
என்ன அடி?
என் வீட்டுக்காரர் அடிச்சிட்டாரு அந்த மாதிரி.
எப்போ?
நைட்டு.
என்ன பிரச்சனை?
ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
எனக்கு 1000 பிரச்சனை இருக்கும்டா, அதெல்லாம் அவன சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன பிரச்சனை?
அங்க ஊர்ல ஒருத்தர் மளிகை ஸ்டோர் வச்சிருந்தாரு. அவர்கிட்ட பொருளுங்கெல்லாம் போய் வாங்கிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவேன், அரிசி பருப்பு வாங்கிட்டு வருவேன். அப்படியே கொஞ்சம் பேசி
நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அப்படியே இருந்ததுனால எங்களுக்கும் அவருக்கும் கொஞ்சம் தொடர்பு ஆயிடுச்சு.
முத போனிய கள்ளக்காதலா?
தப்பு இல்லை, அதெல்லாம்
தப்பு தான்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அது எப்படி நீங்க நியாயப்படுத்துவீங்க?
அது கஷ்டம், எனக்கே தெரிஞ்சுதான் அது தப்புன்னு. ஆனா என் சூழ்நிலை காரணம்.
சூழ்நிலைன்னா இப்படி தொடர்பு வருமா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இல்ல, இது உங்க ப்ராப்ளத்துல இருந்து உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குமா? சரி, நீங்க பண்ணீங்க, உங்க லைஃப் அதுக்கப்புறம் பெட்டரா இருக்கா மோசமா இருக்கா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்ப வந்து மோசமாயிடுச்சு.
என்னாச்சு?
அது அவருக்கு தெரிஞ்சதுனால பிரச்சனை வந்து இப்போ இது சண்டையாகி இப்போ அதிகமாயிடுச்சு.
அவன் தானே அவன் பொண்டாட்டியா ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஐயோ, வெளிநாட்டுக்காரன் பூரா தெரிஞ்சு வச்சுக்க, வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்தவன் ஜானியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
அவர் பேரு கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு?
கந்தன். இல்ல. அவரு தான் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு மேடம்.
ஒயர் மாட்டிக்கிச்சு.
அவர் நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால சரின்ட்டு நானும் அதை வச்சு பயன்படுத்தி என் வீட்டு குடும்பத்துக்காசும் நான் காப்பாத்துறேன்.
ஒரு வாட்டி கூட சொல்லுங்க, அதை வச்சு பயன்படுத்தினீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
உங்க புருஷனுக்கு எப்படி தெரிய வந்தது?
அவருக்கே ஒரு நாள் தெரியும், பார்த்துட்டாரு.
என்ன?
அவருக்கே நேரா பார்த்துட்டாரு.
இன்னும் பக்கத்துல வாங்க.
இடிக்குதுன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்க.
மேல போய் மண்டி போடு, போட மண்டியா, போ மேல.
இந்த ஊர்ல இருந்து திரும்ப வந்துட்டீங்களா?
திரும்ப வந்துட்டோம்.
இப்ப தொடர்பு இல்லையா உங்களுக்கு அவரோட?
தொடர்பு
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
தொடர்பு அதான் இருக்குது இங்கேயே.
அக்கா யாருக்கா இவரு இப்படி பம்பறாரு?
விருந்தாளி வேலு.
நான் அவர்கிட்ட இது மாதிரி சொன்னேன், இதுங்க அவரு இது எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, இந்த மாதிரி செஞ்சாருங்க. என்ன சொன்னேன், நீ ஒன்றா அவர்கிட்ட ஒன்றா பேசுனா பேசி காசு வாங்கிட்டு வா.
உன் புருஷன் மான கட்டவனா இருப்பான் மேடம், நான்லாம் அப்படி கிடையாது.
நீங்க என்ன சொன்னீங்க உங்க புருஷன் சொன்னப்போ?
சொன்னப்போ
பரவாயில்ல வேணா பேசிக்க சொன்னாரா?
அப்படிதான் அவர் ஒத்துப்பட்டு வந்தாரு.
என் புருஷன் தான் கூட்டிட்டே வந்தாரு. நல்லா வேலை செஞ்சாங்க, நல்லா வேலை செய்யறீங்கன்னு சொல்லி காசு கொடுத்து வழி அனுப்பி வச்சாரு.
ஏன்னா அவருக்கு உடம்பு அது மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சிட்டேன் நான். அவர்கிட்ட சொன்ன பிறகு அவரே தான் போயிட்டு எனக்கு எது வந்தாலும் சரி சொன்னார். நானே போய் வாங்கிட்டு வருவேன், காசு கொடுப்பாரு.
அப்ப அந்த கண்ணனை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க, கந்தனை, கரெக்டா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அவருக்கு என்ன வயசு இருக்கும்?
அவருக்கு சரியா தெரியாது மேடம் எனக்கு.
உங்களை விட வயசு கம்மியா?
கம்மியா கூட இருக்கும்.
அப்ப அந்த பையனை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
எதுக்கு எங்களை பார்க்க வந்திருக்கீங்க?
இவன் என் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. இப்போ இந்த தொடர்பு இப்படியே இருந்துச்சுன்னா என் பொண்ணு எதிர்காலத்துக்கு பாதிக்கும். அதனால விட்டு விலக போறோம் மேடம்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
உங்களுக்கு என்ன வேணும்?
இப்போ வந்து அவர் வேண்டான்றாரு.
யாரு?
என் வீட்டுக்காரர். அதுக்கு
அப்போ அது உங்களுக்கு பிரச்சனையா?
அதான் பிரச்சனை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவர் இல்லாம இருக்க முடியல, கந்தன் இல்லாம உங்களால
அவரும் வேண்டாம் மேடம். அவர் வாழ்க்கை அவர் பாத்துக்கிட்டோம்.
இவ்வளவு நாள் தெரியலையா அது? சரி, அவங்க நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணா அவங்க வீட்டுக்காரர் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பொறுமையா இருக்கணும். நான் அறியாத வயசுல தெரியாத தப்பு பண்ணிட்டேன் மேடம்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
அறியாத வயசுன்னா என்ன வயசு உங்களுக்கு?
23 வயசு மேடம்.
அப்பவா இப்பவா?
அப்ப அந்த டைம் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன அரேஞ்ச்மெண்ட் உங்க மூணு பேருக்கும் வீட்டுக்குள்ள?
வீட்டுக்குள்ள எப்படி போயிடல மேடம்.
எப்படி நீங்க ரெண்டு புருஷன் ஒரு பொண்டாட்டி எப்படி ஒரு வீட்டுக்குள்ள இருந்தீங்க?
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
இது வாடகை எடுத்து மேடம். ஒரே வீட்டுல இல்ல. இவர் தங்குறதுக்கு படுக்கிறதுக்கு சாப்பிட எதுக்குன்னா அவர் வாடகை எடுத்துன்னு இருப்பாரு. சாப்பாடு இருந்தா நான் எதுவுமே வீட்டுல குடுத்துட்டு வருவேன்.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
வருவேன்.
பக்கத்து தெருவா?
பக்கத்து ஆமா தெருவுல வாடகை தான் இருந்தாங்க. ஒரே வீட்டுல இல்ல.
அப்ப ரெண்டு வீட்டுல ரெண்டு புருஷன்.
ரெண்டு பேரா மாமி?
கல்யாணம் பண்ணி வச்சு வந்து கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க. அப்போ அவங்கள ஊர்ல விட்டு நான் சென்னைக்கு வந்தேன் வேலைக்கு. இங்க வேலைக்கு வந்துட்டு இருக்கும்போது அங்க பக்கத்து வீட்டு பையனோட தொடர்பு வச்சிருக்காங்க.
இன்னும் புரியுற மாதிரி சொல்லவா? உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு, நீ ஒரு கல்வனின் காதலி.
நான் கண்ணால பார்க்கல. இங்க ரெண்டு பேரும் கொட்டாயில இருந்திருக்காங்க, பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க வீட்டாளுங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. பிரச்சனை பண்ணி என்னை கூப்பிட்டாங்க. நான்
உங்க மனைவிக்கே பூட்டு போட முடியாத நீங்க இந்த நாட்டுல நடக்கிற தவறுக்கு எப்படி வேலி போட போறீங்க? உங்க மனைவிக்கு அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போற வழியை பாருங்க.
என்னை கூப்பிட்டாங்க, நான் போனேன். நான் போன உடனே, அப்பா இந்த பொண்ணு சரியில்லை, இந்த மாதிரி பழக்க வழக்கம் வச்சிருக்கு, இது தாலியா இருக்குன்னு தத்திரு அப்படின்னு சொன்னாங்க.
முனியாண்டியே தெரியுமா தெரியாதா?
அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்?
அவன் தானே அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஐயோ!
அதுக்கப்புறம்
அது முடிஞ்சது. சரி, இங்கதான் பிரச்சனை இருக்கு, வா சென்னைக்கு கூட்டின்னு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டின்னு வந்தேன் மேடம். அவன் ஊர்ல இருந்து சென்னைக்கு ஒரு நாள் வந்து உன்னோட இருந்திருக்காங்க.
வாங்க. வணக்கம் சார். ஒயர் மாட்டிக்கிச்சு.
அதெல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம்
ஊருக்கு கிராமத்துக்கு போனோம். கிராமத்துல போய் இருக்கும்போது இந்த மாதிரி வீடு கட்டிட்டு கொஞ்சம் கதவு போடாம இருந்தது. அப்போ ஒருத்தனை கூட்டின்னு வந்து கதவு போடுறதுக்கு கூட்டம் மேடம்.
எங்கடா வந்த? பாப்பா காலை பாக்க சொல்லிச்சு, பாத்துக்கிட்டு இருந்தேன்.
எது வரைக்கும்டா பார்த்தேன்?
சேச்சே, தப்பா நினைக்காதீங்க, பாப்பா கால் இல்ல, கட்டில் கால் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
அவன் வந்து பகல்ல வேலை செய்வான் கடையில. நைட்ல 6 மணி 7 மணிக்கு வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த கதவு தைக்கிற வேலை ஏதோ அந்த வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அவன் கூட தொடர்பு வச்சிருக்கு.
ஒரே கள்ள உறவா இருக்கேடா.
நல்ல உறவுல ஏதுடா கிக்கு.
அதுக்கப்புறம்
அவங்ககிட்ட பழக்கம் இருந்திருக்குது மேடம். இது இப்படியே இருந்திருக்கு. இப்படி இருந்திருக்கும் போது இவன் என்ன பண்ணிருக்கான், இவன் வந்து கூட அப்ப சேர்ந்திருக்கான்.
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலையேடா. இதெல்லாம் எப்படா முடியும்?
நீ எதுக்கு பணத்தை எடுத்துட்டு வந்து இங்க கொடுக்குற?
60,000 கொடுத்தாங்க, 80,000 இல்ல.
யாரு?
இவர் கொடுத்தாரு.
எதுக்கு?
எனக்கு அவருக்கு தான்
உடல் உறவு ஏற்படுத்துறதுக்கு.
கரெக்டா கேக்குறாயா?
கேட்டுனே வாங்க. இவங்க இப்படி இருந்திருக்காங்க. இவன் வந்து சேர்ந்த உடனே இங்க கதவு தச்சுக்கு வந்து பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அவன் வந்து பாத்துட்டு இருக்கான்.
இல்ல
அக்கா
மேடம்,
அதெல்லாம் இல்லை, தெரியாது.
இது உண்மை.